கோயபல்ஸ் தியரி ஒன்று உண்டு. என்னென்னா, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அது உண்மையாயிரும், உண்மை என்று நம்பப்பட்டு விடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரி ஒன்று உண்டு. இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க பேசுகிற விஷயம் யூதர்கள் இஸ்ரவேலுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க பேசப்பட்டாச்சு. இதுக்கு பின்னால் உள்ள வரலாறுகள் என்ன, அந்த ஜீனியாலஜிக்கல் ரிசர்ச்சு, எத்னாகிராஃபிக்கல் ரிசர்ச், இதுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. 3000 வருஷத்தை கடந்து வந்துட்டாங்க. இஸ்ரேல் தேசம்னு முன்னால் 3500 வருஷத்துக்கு முன்னால் வேதங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு தேசம் 3500 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டமைக்கப்பட்டாச்சு. அந்த தேசத்தினுடைய அத்தாரிட்டி மக்கள் யூதர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இப்போ வந்து பரவலாக எல்லாராலும் நம்பப்பட்டாச்சு, ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு. அது சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. ஈவன் கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி. இந்த யூதர்கள் இன்னைக்கு வந்து நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னால் நான் ஒரு காணொலி பார்த்தேன். ஒரு கிறிஸ்தவ நண்பர் ஒருத்தர் பேசின ஒரு காணொலி. அதில் அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உங்கள் மூலமாக சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர்களை பார்த்து இறைவன் சொல்றார், கடவுள் சொல்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறார். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்குல்ல, லக்ஸுரியஸாக ஒரு பெரிய பெரிய buildings, air conditioned room, car, நினச்ச நேரம் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, விதவிதமான உணவுகள், விதவிதமான ஆடைகள், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் யார் மூலமாக கிடச்சிச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க யூதர்கள் தான். ஏன்னா அவங்க தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி முழுக்க முழுக்க கையில் எடுத்து எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட்ஸு, நிறைய புது விஷயங்களை கொண்டு வந்தது, கனிம வளங்களையும் தனிமங்களையும் எடுத்து அதை மக்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தது. நம்ம சின்ன சின்ன ரெஃப்ரிஜரேஷன் டெக்னாலஜிலேருந்து எல்லா விஷயங்களுமே இன்றைக்கி அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்பங்களுமே ஏஐ வரைக்கும் எல்லாருமே யூதர்கள் கண்டுபிடிச்சி அவங்க இந்த உலகுக்கு கொடுத்தது தான். அதனால் அவர்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் கிடைத்து அதன் மூலமாக இந்த சகல ஜனங்களும் உலகம் முழுக்க ஆசீர்வாதம் பெறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். இந்த ஆபிரகாமிய வரலாறு காணொலியோட முதல் பகுதியில் சொல்லியிருப்பேன், ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டு அந்த சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல கனியை சாப்பிட்டதன் மூலமாக அவர்களுக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா ஒரு அறிவு கிடைச்சிது, ஒரு நுண்ணறிவு கிடைச்சிது, லாஜிக்கல் திங்கிங் கிடைச்சிது. அதுதான் இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக எல்லாம் வளர்ந்து நிற்குது. இந்த ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு அறிவியல் உண்டு. அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே உள்ள ஒரு அறிவியல், அந்த அறிவியலுக்கு முரணாக தான் மனிதர்கள் பண்ணக்கூடிய எல்லா அறிவியலும் போய்கிட்டு இருக்கு. இந்த மண்ணிலேருந்து தான் நம்ம பிவிசி எடுக்கிறோம், பாலித்தீன் கவர்ஸ் எடுக்கிறோம். இந்த மண்ணால் அதை செரிக்க முடியலை. இந்த மண்ணிலேருந்து தான் நம்ம சைனட் எடுக்கிறோம். அது மண்ணுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது விஷமாக இல்லை, நம்ம தனியாக எடுக்கும்போது அது விஷமாகுது. இந்த மாதிரி பல விஷயங்கள், பாட்டில்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இயற்கையிலேருந்து எடுத்து இந்த இயற்கைக்கு விரோதமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா உல்லாச பொருட்களுமே அப்படிதான் இருக்குது. இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு இப்போ உள்ள சூழலில் 30 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணக்கூடிய நபர்களில் பெரும்பாலான நபர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய தன்மை இல்லை.
கருவுறுதலை செய்யக்கூடிய ஒரு தன்மை ஆண்களுக்கும் இல்லை, கருவை சுமக்கக்கூடிய கருவுறுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை பெண்களுக்கும் இல்லை. இன்னைக்கு நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எல்லா பக்கமும் போயிருக்கு. ஒரு போர் நடக்க வேண்டிய தேவையில்லை, பெரிய பெரிய இயற்கை பேரழிவுகள் வர வேண்டிய தேவையில்லை, ஒரு கொள்ளை நோய் வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வாழ்ந்துருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை முறையில் அப்படியே இன்னொரு 50 வருஷம் நம்ம கொண்டு போனாலே போதும். இனி குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது எதிர்காலத்தில் சாத்தியமே இல்லாத சூழலாகி போகும். 40 வயசுக்கு மேலே குழந்தை பிறப்புங்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலாம் பார்த்தோன்னா 40 வயசுக்கு மேலே குழந்தை பிறப்பு கம்மியாச்சு. இப்போ 30 to 35லேயே குழந்தை திருமணம் முடிக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை. இனி ஒரு 10 வருஷம் பின்னால் போனோம் அப்படின்னா 25-30 வயசுல இருக்கிறவங்களுக்கே குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகும். இன்னொரு 10 வருஷம் போனோம்னா 20-25 வயசுலேயே குழந்தை பிறப்பு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்போ இதுதான் இந்த ஒட்டுமொத்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையின் பலனாக நாம் கொண்டு வந்திருக்க விஷயம். இன்னைக்கு எல்லா பக்கமும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், ஏகப்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து குழந்தைய கருவுற வைக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பங்களின் மூலமாக பெறக்கூடிய குழந்தைகள், உருவாகக்கூடிய குழந்தைகளுக்கு மீண்டும் கருவுறுதலை அடுத்த தலைமுறையை கடத்தக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா அது இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. அப்போ மனித இனம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த லக்ஸூரியஸ் லைஃப், இதெல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா இந்த மனித இனத்தை ஒரு எண்டுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். நமக்கு முந்தைய தலைமுறை வரை நம்ம தாய் தகப்பன் கூட கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முந்தைய தலைமுறை தாத்தா பாட்டி தலைமுறையெல்லாம் என்ன சிந்தனை இருக்கும் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை நம்ம எப்படி கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருக்கும்போது தாமிரபரணி ஆற்றுல குடத்தை கொண்டு போய் வச்சு அது மேலே ஒரு துணியை போட்டு தண்ணியை கோரி ஊற்றி கொண்டு வந்து அப்படியே குடிப்போம். அதான் ஃபில்டர். அப்போ உள்ள ஃபில்டர் டெக்னாலஜி. இப்போ ஃபில்டர் பண்ணாலுமே தாமிரபரணி தண்ணியை குடிக்க முடியலை. இயற்கையை நம்ம எந்த அளவு அழிச்சிட்டு இருக்கோம் இந்த வாழ்வியல்ல அப்படிங்கிறத வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. எந்த மாதிரியான அழிவுகளை இந்த இயற்கைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம உடல் ரீதியான விஷயங்களை, பயாலஜிக்கல் சிஸ்டத்தை, ஈகோ சிஸ்டத்தை எந்த அளவுக்கு அழிச்சிட்டு இருக்கோம் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் மூலமாக, நம்ம லக்ஸூரியஸ் லைஃபின் மூலமாக அப்படிங்கிறத ஒரு பக்கம் எல்லாரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தான் மட்டுமே வாழணும், நம்ம வாழ்றதான் வாழ்க்கை, அடுத்த தலைமுறை பற்றி கவலை இல்லைன்னு நினைக்கக்கூடிய மக்கள் ஆடம்பரமாக உல்லாசமாக இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இது ஆசீர்வாதமா அப்படின்னா ஆசீர்வாதம் கிடையாது, இது ஒரு சாபம் தான் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு இந்த யூதர்கள் அறிமுகப்படுத்திய தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், அறிவியல் வளர்ச்சி இதெல்லாம் ஆசீர்வாதம் கிடையாது, அது ஒரு சாபம். இந்த யூதர்கள் ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க? யூதர்களில் பல பேர் லூசிஃபரை ஏற்றுக்கிறாங்க. லூசிஃபர் தான் நம்மளுடைய முன்னோடி, அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற கான்செப்டை நிறைய யூதர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம அடுத்த காலனில் அதை பற்றி டீப்பாக பார்ப்போம். அப்போ இந்த யூதர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்றதை விட இறைவன் தன்னுடைய எதிரியாக சொன்ன அந்த லூசிஃபர், அந்த தீய சக்தியை தான் அவங்க வந்து முழுமையாக தன்னுடைய குருவாக, தங்களுடைய பாதுகாப்பாக வச்சு பயணிக்கிறாங்க யூதர்கள். இதுதான் உண்மை. ஆதியாகமம் 12:7 தோரால வந்து சொல்றார், இறைவன் சொல்றதா ஒரு விஷயம் வருது. உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை நான் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை அவர் கொடுக்குறார். இஸ்ரேல் தேசத்தைனே வச்சுக்குவோம், இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேல் நிலம்னே வச்சுக்குவோம், அது உள்ளே நிறைய கேள்விகள் இருக்கு. இறைவனால் சொல்லப்பட்ட அந்த தேசம் அப்படிங்கிறது, கடவுளால் சொல்லப்பட்ட தேசம்ங்கிறது, அந்த நிலப்பரப்புங்கிறது அதுதான், ஆனால் வேற எதுமா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே வச்சுக்கிட்டாலுமே அந்த இஸ்ரேல் தேசத்துடைய உரிமையாளர்கள் அந்த வம்சாவளியினர் இந்த யூதர்கள் தான் அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரமே இல்லை. ஏன் அப்படின்னா தோரால எந்த இடத்துலையுமே ஜூயிஸ் யூதர்கள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவே இல்லை. ஹிப்ரு மொழியில் யகூதிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. யகூதிகள் இவங்க ஒரு ட்ரைப். இவங்களுடைய அடிப்படை விஷயமே என்ன அப்படின்னா அந்த சிலைகளை வைத்து உருவ வழிபாடுகளை பண்ணக்கூடிய நபர்கள் தான். மாந்திரிக தந்திரங்கள் பண்ணக்கூடியவங்க, செய்வனை, பில்லி, சூனியம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் தான் யகூதிகள். இவர்கள் தான் இன்னைக்கு வந்து யூதர்களாக அறியப்படுகிறார்கள். இப்போ இந்த யூதர்கள் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து அவர்களுக்கு துணையாக வைத்துக் கொண்டது அந்த தீய சக்திகளை மட்டும்தான். ஜின்கள்னு சொல்லுவோம்ல, மனிதர்களை விட ஜின்கள் இருக்கிறாங்க. ஜின்கள்னு ஒரு படைப்பு இருக்குது. மனிதர்களை விட ஜின்கள் வந்து தொழில்நுட்பத்திலையும் அறிவிலையும் ரொம்ப அட்வான்ஸாக உள்ளவங்க. இன்றைக்கி ஒரு கான்ஸ்பிரசி தியரி பேசுவாங்க. அமெரிக்காவுடைய ஆட்சி அந்த அதிகார வர்க்கத்திற்கும் லண்டன் பிரிட்டனுடைய அதிகார வர்க்கத்திற்கும் நேரடியாக ஜின்கள் கூட தொடர்பு உண்டு, ஏலியன்ஸ் கூட தொடர்பு உண்டு அப்படின்லாம் ஒரு கான்ஸ்பிரசி தியரி இன்னைக்கு பேசுவாங்க. ஏலியன்ஸுங்கிறத நம்ம ஜின்களாகவே பார்த்துக்கலாம். இப்போ ஜின்கள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஜின்களால் கூட யாராலையும் கம்யூனிகேட் பண்ண முடியும். இன்றைக்கி ரீசன்ட் ரிசர்ச்லாம் சொல்லுது, ஜின்கள் கூட யாராலையும் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஜின்கள் மூலமாக நல்ல விஷயங்களையும் பண்ண முடியும், உலகத்துக்கு கெட்ட விஷயங்களையும் பண்ண முடியும். ஜின்களையும் நல்ல ஜின்களும் இருக்கிறாங்க, கெட்ட ஜின்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இன்றைக்கி ரீசன்ட் ரிசர்ச்சில் அறிவியல் பூர்வமாகவே வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆதாரப்பூர்வமாகவே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ஜின்களை தன்வயப்படுத்தி தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அந்த செயற்கை அறிவாற்றலை வளர்த்து மனிதர்களின் நன்மை தரக்கூடிய விஷயமாக சொல்லி நிறைய தீமை தரக்கூடிய விஷயங்களை இந்த உலகத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த இதெல்லாம் எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னா அவங்க அந்த ஒரு பொய் சொல்லி இன்னைக்கு ஒரு அடையாளத்தை ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ்னு சொல்லுவோம் நம்ம. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடியதில் ரொம்ப குரூஷியலாக பார்க்க வேண்டிய விஷயம் அந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் தான். இன்னைக்கு அமெரிக்காவுடைய மண்ணின் மைந்தர்கள் ட்ரம்ப் வந்து இமிகிரண்ட் சம்மந்தமான அந்த பில்லை கொண்டு வரும்போதே நீயே ஒரு இமிகிரண்ட் தாண்டா வெளியே போடா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஐடென்டிட்டி அப்படிங்கிறது யார் யாரோட ஐடென்டிட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, யாருடைய அடையாளத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயம் சர்வதேச அரசியலில். இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக கட்டமைக்கப்பட்ட புதிய தேசங்களில் இந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் தான் இன்னைக்கு பெரிய சிக்கலை. ஈழ சிக்கலுக்கும் அதுதான் காரணம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடியன் பாலிடிக்ஸு, தமிழ் நேஷனலிஸ்ட் பாலிடிக்ஸுக்கும் அதான் காரணம். இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஆரியன் பாலிடிக்ஸு, ட்ரைபல் பாலிடிக்ஸுக்கும் இதான் ஒரு பேஸாக இருக்குது. இப்போ இது உலகம் முழுக்கவே இருக்குது இந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ். உள்ளூர் லெவல்லையுமே இந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் இருக்கும். உலகம் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய பல ஜாதிகளுடைய பின்புலங்களை ஆராய்ச்சி செய்து தமிழ் தெலுங்குலாம் இது மாற்றினோம் அப்படின்லாம் பெரிய சண்டைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ்ங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய இஷ்யூ. அந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸை தான் யார் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட ஆரிஜினேட் எங்கே வருது அப்படின்னாலே யூதர்கள்ட்ட தான் வருது. இப்போ யூதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் தான் இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுடைய பேரை வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆபிரகாமுக்கு இறைவன் ஒரு வாக்கு கொடுக்குறாரு, உனக்கும் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு. அதில் யூதர்கள் தான் ஆபிரகாமோட சந்ததிகளாக வராங்க அப்படின்னா அது கிடையாது. ஆபிரகாமுக்கு ரெண்டு வம்சாவளி கிளைகள் இருக்குது. ஒன்று ஈசாக், இன்னொன்று வந்து இஸ்மவேல் அப்படின்னு சொல்லி. ஈசாக் வழியில் வந்தவங்க தான் மோசஸும் ஜீசஸும், இஸ்மவேல் வழியில் வர்றவர் தான் முகமது. அப்போ இவங்க எல்லாருமே ஆபிரகாமோட சந்ததிகளாக தான் இருக்கிறாங்க. ஆபிரகாமோட முதல் மனைவிக்கு பிறந்தவர் ஈசாக்காகவும், அந்த முதல் மனைவி தனது குழந்தை இல்லாமல் கட்டி வைத்த ஒரு அடிமை பெண், அந்த பெண்ணுக்கு பிறந்தவர் இஸ்மவேலாகவும் இருக்கிறார்கள். அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சட்ட விதிகளும் சரி பழைய சட்ட விதிகள் படியும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே சம உரிமை இருக்குது. வாரிசு உரிமை கொண்டாடுவதற்கு சம உரிமை இருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் தான் அந்த வாரிசு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுக்குள்ள இந்த யகூதிகள் எப்படி உள்ளே வந்தாங்க, அவங்க எப்படி நாங்கள் தான் வந்து மோசஸோட ஆத்தரைஸ்டு வாரிசாக வர்றோம், இது முழுக்க முழுக்க நாங்கள் இந்த இஸ்ரேல் தேசம்ங்கிறதும் அந்த இறைவன் அளித்த வாக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டுமே உரித்தானதுன்னு சொல்லி எப்படி அவங்க அந்த ஐடென்டிட்டியை எடுத்துக்கிட்டாங்க, மற்றவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, எப்படி அவங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், இந்த வரலாறு எப்படி திரிக்கப்பட்டது, இதுதான் நம்ம வந்து நின்று கவனிக்க வேண்டிய ஒரு இடமாவே இருக்குது. இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களில் பெரும்பாலானவர்கள் முழுக்க முழுக்க இதை நம்புகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த ப்ரொபகண்டான்னு ஒன்று இருக்குது. அந்த பிரசங்கம் செய்யக்கூடிய ஊழியம் செய்யக்கூடிய எல்லாரும் வந்து இஸ்ரேல் கூட ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷனில் இருக்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே என்னதான் யூதர்கள் நம்மளை வந்து காரி துப்புனாலும் திட்டினாலும் அடித்தாலும் ஒதுக்குனாலும் இஸ்ரேல் தேசத்து மேலே கர்த்தர் ரொம்ப அன்பாக இருக்கிறாரு, கடவுள் ரொம்ப அன்பாக இருக்கிறாரு. அதனால் என்ன அப்படின்னா நம்ம இந்த யூதர்களை ஆதரிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிஹைண்ட் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அந்த உண்மைகளை அறிந்து கொள்வதற்கு இங்கே யாருமே தயாராக இல்லை. அது சம்மந்தமாக ஆய்வு நடத்துறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. அதில் நிறையா தேசங்கள் சொல்லப்படுது, தோரா வேதங்களில் நிறைய குடிகள் சொல்லப்படுது, வம்சாவளிகள் சொல்லப்படுது. இந்த தேசங்கள் அதோட ஜியோகிராஃபிக்கல் லொக்கேஷன்ஸ் இப்போ எப்படி இருக்குது, இந்த வம்சாவளிகள் அவங்களுடைய டிராவல், அதில் நடந்த இனக்கலப்புகள், இதெல்லாம் இப்போ எப்படி வந்து நிற்கிதுங்கிறதெல்லாம் ஒரு நீண்ட நெடிய ஆய்வுகளின் அடிப்படையில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். 2500 வருடங்களுக்கு முன்னதாக எடுக்கப்பட்ட அந்த மண்டை ஓடை, கீழடியில் எடுக்கப்பட்ட மண்டை ஓட்டுக்கு ஒரு உருவம் கொடுத்து இன்னைக்கு வந்து பிரிட்டன் வந்து இந்த பாருங்க தமிழர்கள் இப்படி தான் இருந்தாங்க 2500 வருஷத்துக்கு முன்னால் அப்படிங்கிறாங்க. அந்த உருவங்களை நம்ம பார்க்கும்போது அந்த உருவங்கள் இப்போ மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸோட உருவங்கள் கூட ஒத்து போகுது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய உருவங்கள் கூட ஒத்து போகிறத விட இப்போ அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் கூட வச்சு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக மேட்ச் ஆகும். அப்போது நிறைய விஷயங்கள் இது உள்ளே இருக்குது. இப்போ இந்த ஆபிரகாமுக்கு மேலே நம்ம போனோம் அப்படின்னா நோவாவுடைய 3 சந்ததிகள், அந்த 3 சந்ததிகள் எப்படி எப்படிலாம் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம அடுத்து பார்க்கணும். தோரா வேதத்தில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயமே மனிதர்களை மனிதர்களுக்கு அடிமைப்படுத்தி கொடுக்குறார் கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். இது கிட்டத்தட்ட இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மனு தர்ம கோட்பாடு இருக்கு இல்லையா, மனிதர்கள் பிறப்பால் ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கோட்பாடு கிட்ட நெருங்கி வரும் அது. அப்போ இவங்களோட ஃபாதர், காட் ஃபாதர் யாருங்கிறது நமக்கு இப்போ ஓரளவு கெஸ் பண்ண முடியும். இப்போ இந்த உலக அரசியல், ஒட்டுமொத்த உலக அரசியலும் அப்படிங்கிறது சின்ன விஷயங்களுக்குள்ள தான் பின்னி பிணைஞ்சு கிடக்குது, கோர்லேட் ஆகி கிடக்குது. அந்த சின்ன விஷயங்களை டீகோட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு இந்த லக்ஸூரியஸ் லைஃப் விட்டு நம்ம வெளியே போகிறது தயாராக இல்லை. நம்ம ஒரு உல்லாச வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம். இது அடுத்த தலைமுறையை வந்து அழிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம வாழணுங்கிற ஒரு மனநிலையில் நம்ம வந்துட்டோம். ஒரு பக்கா ஷெல்ஃபிஷ் மனநிலைக்குள்ள வந்துட்டோம். ஏற்கனவே முன்னால் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், போஸ்ட் கொரோனாக்கு அப்புறம் மனிதர்களுடைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வேட்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. சம்பளம் போக வருமானம் போக எக்ஸ்ட்ரா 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 பார்க்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கை மனிதர்கள்ட்ட ரொம்ப அதிகமாக போய்கிட்டே இருக்குது. இது எக்ஸ்ட்ரீமாக ஏற்கனவே இருந்த அந்த பொருளாதார தேடல், தன் வீடு கட்டணும், கார் வாங்கணும், லக்ஸரிஸாக வாழணுங்கிற அந்த தேடலை தாண்டி இப்போ அந்த போஸ்ட் கொரோனாக்கு அப்புறம் வந்த இந்த பொருளாதார வேட்கை அப்படிங்கிறது இன்னும் பேரழிவை நோக்கி இந்த மனித சமூகத்தை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இது குறித்து பேசுவோம். இப்போ உங்களோட சிந்தனைக்காக ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் வியூ உங்களுக்குள்ள வச்சுருக்கோம். இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தின் வாரிசுகள் இந்த யூதர்கள் தானா அப்படின்னா அது இல்லை. அதுக்குள்ளே நிறைய குளறுபடிகள் நடந்திருக்குது. ஐடென்டிட்டி பாலிடிக்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து டைவர்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நம்ம எதாவது ஆய்வுகளுக்கு உட்படுத்துவோம்.